எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவினில் 2024 டிசம்பர் 23 துவங்கி 29 வரை கலியுகம் குரோதி வருஷத்தைய மார்கழி மாதம் 8 முதல் 14 வரை இந்த 7 நாட்களுக்கான ராசி பலன்கள் முதல் 7-8 நிமிடத்திற்குள்ளும், அதனைத் தொடர்ந்து இந்த ஒவ்வொரு நாட்களுக்குமான திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்புகளையும் விரிவாக இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு கும்பராசி நேயர்களே, ஏழரை சனி காலத்துல ஜென்மச்சனிக்குள் இருக்கிறீர்கள். அந்த ஜென்மச்சனியினுடைய ஒரு கடைசி கட்டத்தில் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு சில அற்புதங்களை ஏதேனும் ஒரு வகையிலே சௌகரியத்தை தந்து கொண்டிருந்த இந்த சதய சனி, சதய நட்சத்திரத்திலே சனி பகவானுடைய பயணம் என்பது இந்த வாரத்தினுடைய இந்த முடிவிலே அதுவும் முடிவடைகிறது. ஆகையினால் உங்களுக்கு சில நல்லது இருக்கும். ஆனால் இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் இருக்கக்கூடிய நிலைகளிலே ஒரு விபரீத ராஜயோகத்தை அமைக்கிறது. வாரத்தினுடைய துவக்கத்திலே சந்திராஷ்டகமாக அமைகிறது. திங்கள் செவ்வாய் ஆகிய 2 நாட்களும் புதிய விஷயங்களை துவங்காமல் இருப்பது, புதிய சிந்தனைகள் அல்லது உங்களுக்கு தோன்றிய விஷயங்களை எல்லாம் செய்துவிடலாம் என்று நினைத்தால் அது வருங்காலத்துக்கு மீண்டும் சிக்கலை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆகையினாலே எதை நீங்கள் நினைத்தாலும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்து அந்த விஷயத்தை செய்வதற்கு சரியான ஆலோசனை பெற்று செய்வதுதான் சிறப்பை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய ராசிக்கு அஷ்டம நிலையில கேது பகவானோடு இணைந்து இருக்கக்கூடிய சந்திரனாக திங்கள் செவ்வாயில இருப்பார். மேலும் இந்த 2 நாட்களும் சந்திராஷ்டகம் வேறு. ஆகையினால் எதிலுமே சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை என்பது உங்களுக்கு நிச்சயம் தேவை. சற்று ஏமாந்தாலும் கை காசை இழந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. விரயங்களை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். கையில் இருக்கக்கூடிய காசை ஏதோ ஒன்று இஷ்டத்திற்காக செலவு செய்துவிட்டு, அதாவது பிடித்ததை வாங்குகிறேன் அல்லது பிடித்தவருக்கு வாங்கி தருகிறேன் என்று ஏதேனும் ஒன்று செய்துவிட்டு பின்னர் வருத்தப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். கைப்பணத்தை இந்த வாரத்திலே நீங்கள் இழக்கக்கூடாது, மிக முக்கியமாக ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் உடல்நிலையில சற்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நெடுநாட்களாக ஏதேனும் நோய்வாய்ப்பட்டு அதற்கான மருந்துகளை தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் எடுக்க வேண்டும், சாப்பிட வேண்டும் என்றிருந்தால் அதில் ஏதேனும் ஒரு திடீர் மாற்றம் என்று வருவதற்கு ஒரு முன்னேற்றம், இதுதான் இறைவன் அருள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது பிரஷர், பிளட் பிரஷர், இதற்கு வாழ்நாள் முழுக்க மாத்திரை போட்டே ஆக வேண்டும் என்ற நிலை. அதிக டோசேஜிலிருந்து சற்று கூடுதலான டோசேஜிலிருந்து சற்று குறைவான டோசேஜுக்கு வருவதற்கான வாய்ப்பு, அதாவது உடலிலே ஒரு முன்னேற்ற நிலை என்பது இருக்கும் என்பதற்காக சொல்கின்றேன். அதனால் மாத்திரையை நிறுத்தி விடுவது என்றல்ல, அதுபோன்று எல்லா விஷயங்களிலும் உடல்நிலையை பொறுத்தவரை சற்று கூடுதலான ஒரு அனுகூலம் தரக்கூடிய வாரமாக இது இருக்கிறது. பணத்தை பொறுத்தவரை கைக்கு இருந்தவற்றை, கையில் இருப்பவற்றை எல்லாம் வாரி இறைத்து விட்டு அதன் பின் வம்பிலே சிக்கிக் கொண்டு கஷ்டப்படக்கூடாது. ஆகையினால் இறுக்கம் என்பது கையினுடைய பணத்தை இறுக்கமாக பற்றி கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கும். எங்கேனும் ஷாப்பிங் செல்கிறேன், அவுட்டிங் செல்கிறேன் என்று வீட்டிற்கு தேவையற்ற விஷயங்களை ஆடம்பரத்திற்காக மற்றவர்கள் அதை வாங்கினார்கள் நாமும் வாங்குவோம், தேவையோ தேவையில்லையோ அதை வாங்கி குவிப்பது என்ற எண்ணம் வரும். அப்படி அந்த எண்ணம் வந்தால் உடனடியாக அந்த எண்ணத்தை நிறுத்தி, இந்த பதிவை கேட்டிருந்தவர்கள் எல்லாம் தேவையற்ற பொருட்களை வாங்கக்கூடாது என்று நிறுத்தி செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். இல்லை என்றால் வரும் வாரம் அல்லது வரும் மாதங்களிலே பொருளாதார தட்டுப்பாடு, பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது நீங்கள் லட்சத்திலே கோடியிலே சம்பாதித்தாலும் கூட சில செலவுகள் வரும். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு சிக்கனம் கை கொடுக்கும். இப்போது நீங்கள் தேவையற்ற செலவுகளை செய்வது உங்களுடைய இமேஜை டேமேஜ் செய்வது போன்ற அமைப்பை கூட சில சமயத்துல தந்துவிடும். ஆகையினால எந்த விதமான அதிர்ஷ்டத்தையும் நம்பாமல் உங்களுடைய உழைப்பு, உண்மை இவற்றை நம்பி இருக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் சக மாணவர்களோடு எங்கேனும் சிறுதூர பயணங்கள், அதாவது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இன்னொரு நண்பர் வீட்டிற்கு செல்வது அல்லது நெருங்கிய நட்பு வட்டத்திற்குள் அல்லது சொந்தங்கள் வீட்டிற்கு சென்று வருவது என்பது அது சரி. ஆனால் நீண்ட நெடுந்தூரங்களுக்கு செல்வது, இரவு வேளைகளிலே மற்ற இடங்களிலே தங்குவது போன்ற விஷயத்திலே இந்த வாரத்திலே ஈடுபடாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு உங்களுடைய நேரத்தை இது போன்ற பொழுதுபோக்கிலே அதிகமாக செலவிடக்கூடிய வாரமாக இருக்கிறது காரணமாக அதனால் கல்வியிலே ஏதேனும் ஒரு விஷயமானது பின்தங்கி விடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஆகையினால் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அந்த கல்வி பணி எதை படிக்க வேண்டுமோ அதை உரிய நேரத்திலே படிப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். தவறாமல் அதை செய்வதுதான் சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களுக்கு சசயோகம் என்பது இருக்கிறது. சசயோகம் சனி பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கும் வரை சசயோகத்தில் இருப்பீர்கள். ஆகையினால் எதிலுமே ஒரு நல்லெண்ணத்தோடு தெய்வ பக்தியோடு அடுத்தவர் உங்களை நிந்தனை, அதாவது திட்டாத அளவிற்கு ஒரு வேலை செய்தீர்கள் என்றால் வெற்றி தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. சந்திராஷ்டகம் கேதுவோடு இணைந்த சந்திரன் என்று ஆரம்பித்தாலும் கூட வாரம் அமலயோகம் என்பது அற்புதமாக இருக்கிறது. புதன் உங்களுக்கு வெற்றியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அமைப்பு. புதன் என்றால் என்ன? இந்த புத்தியை பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களுடைய புத்தி ஏழரை சனி காலத்திலே சீராக வேலை செய்யவில்லை என்றால் சரியான ஆலோசனை கேட்பது, குடும்பத்திலே உற்றார் உறவினர் நண்பர்களை கேட்பது, நல்ல ஆலோசனையை கேட்பது என்பது வெற்றியை தரும். இல்லை என்றால் மன்னரே உங்களுக்கு நெருக்கமாக இருந்தாலும் கூட நீங்கள் மண்டியிட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளிவிடுவது இதுதான் சனி பகவானுடைய பண்பு. ஆகையினால் எந்த விதத்திலுமே கர்வம் இல்லாமல் வெற்றியை எப்படி பெறுவது என்று நீங்கள் பெற வேண்டும். அந்த வெற்றியை எப்படி பெற வேண்டும் என்ற நிலைக்கு சாத்வீகமான எண்ணங்களோடு இருப்பது வெற்றியை தரும். அது மட்டுமல்ல, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருக்கக்கூடிய நிலைகளிலே இந்த தர்ம கர்மாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை அது எப்படி ஒரு அற்புதத்தை செய்யும் என்றால், கடமையை செய்யும் போது மிகப்பெரிய சாதனையை, வெற்றிக்கான உயர்வை நிச்சயமாக நீங்கள் அடைய முடியும்.
ஆறாம் இடத்திலே செவ்வாய் நீச்சம் பெற்று வக்கரம் பெற்று இருக்கிறார். இந்த ஆறாம் இடத்திலே செவ்வாய் நீச்சம் பெற்று வக்கரம் பெற்று இருக்கக்கூடியவர் தான் உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு அதிபதி, தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதி. ஆகையினால் இப்போது சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பாக இருப்பது அல்லது ஏதேனும் அடிதடியில ஈடுபடுவது, இல்லை என்றால் ஏதேனும் குறுக்கு வழியிலே ஒரு வெற்றியை பார்த்து விடலாம் என்று நினைத்தால் இந்த வாரமும் வரக்கூடிய வாரங்களை போன்று இந்த குறுக்கு வழிக்கெல்லாம் இடமில்லை, அது அடைக்கப்பட்ட வழிகளாக இருக்கும். அது மட்டுமல்ல, சட்டத்திற்கு புறம்பான எந்த விஷயத்தையும் செய்யாமல் இருப்பதே சிறப்பு. உங்களுடைய மனநிலையை சீராக வைத்துக் கொள்வதற்கு யோகா தியான பயிற்சி நிச்சயமாக தேவை. சனி பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறார், செவ்வாயோட சஷ்ட அஷ்டகத்தில் இருக்கிறார். செவ்வாயினுடைய இரு ராசிகளை சனி பார்ப்பதும், சனி பகவானுடைய இரு ராசிகளை வக்ர நீச்ச செவ்வாய் பார்ப்பதும் ஏதேனும் சட்ட சிக்கலிலே உங்களை எளிதிலே தள்ளிவிடாமல் இருக்க வேண்டும். ஆகையினால் எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் அடிதடி வம்பு வழக்கு என்று ஈடுபடக்கூடிய சூழ்நிலை என்றால் உடனடியாக அங்கிருந்து சாத்தியமாக, அதாவது உங்களை அவர் கோழை என்று நினைத்துக் கொண்டாலும் பரவாயில்லை என்று எப்படியாவது அரண்டு உருண்டு ஓடி வந்து விடுவதுதான் சிறப்பு. அதாவது இதற்கு கோழைத்தனம் என்று பெயர் அல்ல, இதுதான் அறிவாளித்தனம். இல்லை என்றால் ஒரு சிக்கலிலே சிக்கி அதன் பின்பு மீண்டு வருவதற்கான வாய்ப்பை தேடுவது அவ்வளவு அறிவார்ந்த செயலாக இருக்காது. இரண்டில் உள்ள ராகு கோபத்தை தந்து விடுவான். அந்த செவ்வாயினுடைய அந்த தாக்கம் என்பது அடிதடியிலே ஈடுபட்டு சிக்கல் தந்துவிடும். ஆகையினாலே கவனம். இந்த வாரத்திலே அனுகூலமான நாட்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் வாரத்தினுடைய 22, 23 சந்திராஷ்டமம், அதை தவிர 25, 26, 27 ஆகிய நாட்கள் நிச்சயமாக சற்று கூடுதல் அனுகூலத்தை கும்பராசிக்காரர்களுக்கு தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சதயச்சனியாக சனி பகவானுடைய கடைசி வாரமாக இது அமைவது. அது மட்டுமல்ல, இந்த நேரத்தில் தடைப்பட்ட திருமணங்கள் இருந்தால் இந்த வாரத்தில் துவக்குங்கள். தடைப்பட்ட நல்ல காரியங்களை துவக்குங்கள் இந்த வாரத்திலே, அது வெற்றி தருவதற்கு வாய்ப்பு அதிகம். எனது அன்பு நேயர்களே, 23 டிசம்பர் துவங்கி, அதாவது திங்கட்கிழமை துவங்கி 29 டிசம்பர் ஞாயிறு வரை முடியக்கூடிய இந்த வாரத்திலே இது கலிகாலம் குரோதி வருடம் மார்கழி 8 முதல் மார்கழி 14 வரை அமைகிறது. சந்திரன் இந்த வாரத்திலே மூன்று நிலைகளிலே இருந்து பலன் தருவார். சந்திரன் இருக்கக்கூடிய நிலை என்று பார்க்கும்போது கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய திங்கள் மற்றும் செவ்வாய். எந்த ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்றாலும் ஒரு நல்ல ஒரு ஆலோசனை அல்லது உங்களுக்குள் ஒரு ஆலோசனை செய்து பேசுவது, அல்லது பொதுவாகவே ஒரு ஆலோசகர் உங்களுடைய குடும்ப மூத்தோர்கள் அல்லது நீங்கள் எதை ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அது சார்ந்த வல்லுநர்களிடம் கேட்டு ஒரு வேலையை செய்வது என்பது வெற்றியை தரக்கூடியதாக அமையும். குரு ரிஷபத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்ற ஆட்சி. விருச்சிக ராசி உங்களுக்கு எந்த பாகமாக அமைகிறதோ அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சனியும் செவ்வாயும் சஷ்ட அஷ்டகம், செவ்வாய் நீச்சம் வக்ரம். ஆகையினாலே கோபதாபங்களுக்கு நிச்சயமாக எந்த ராசிக்காரர்களும் இடமே கொடுக்கக்கூடாது. இதுதான் இதனுடைய பொதுவாக ஒரு பண்பாக அமைகிறது. மேலும் உங்களுடைய இல்லத்திலே கும்பம் மீனம், மேஷம் ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த வாரத்திலே அவர்களுக்கு சந்திரன் சந்திராஷ்டகம் அடையக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. ஆகையினால் அவர்களோடு முரண்படாமல் அவர்களுக்கு ஏதேனும் மன வருத்தம் ஏற்படாத நிலையிலும் அல்லது அப்படி ஒரு முரண் ஏற்பட்டாலும் அனுசரித்து செல்வதும் சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தில் 23.12.2024 மார்கழி 8 திங்கட்கிழமை 5:08 PM வரை அஷ்டமியாக இருக்கிறது. அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் 9:09 AM காலை வரை. பிறகு அஸ்தம். நாள் முழுவதும் 60 நாழிகைகளும் சித்தயோகமாக அமைகிறது திங்கட்கிழமையில. இது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறது. சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். காரணம், இந்த அஷ்டமிக்கு சங்கராஷ்டமி என்று பெயர். ஏனென்றால் சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. அஷ்டகா என்று கேலண்டர், தினசரி கேலண்டரில் போட்டிருக்கும். காலபைரவருக்கான வழிபாடுகள் குறிப்பாக காசியிலே மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த நாளிலே இருக்கும். காசியில் கலங்காது காத்தருளும் காலபைரவர் வழிபாடு சிறப்பு தரும். அந்த காசியில் சென்று வழிபட முடியுமா? ஆகையினால் வழிபடுவதற்கு வாய்ப்பில்லை என்றால் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே இருக்கக்கூடிய பைரவர், கால பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு கூட மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்யும். தங்கு தடையற்ற தைரியத்தை தந்து வெற்றிக்கான வழியை தரும். நல்ல விஷயங்களிலே தைரியத்தை ஏற்படுத்தி தந்துவிடும். இது தனிய நாள். ஆகையினாலே திங்கட்கிழமை அன்று சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக குரோதி வருடம் மார்கழி 9 செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 24, 2024 இரவு 7:52 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் நண்பகல் 12:17 PM வரை, அதன் பிறகு சித்திரை. நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள். இது அன்வஷ்டகா என்று போடப்பட்டிருக்கும். அதாவது முன்னோர்களுக்கான வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 10 புதன்கிழமை டிசம்பர் 25, 2024 10:29 PM வரை இந்த தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 3:22 PM வரை, அதன் பிறகு சுவாதி. இந்த புதன்கிழமையும் தசமியும் இணைந்து வரும்போது மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? தசமி என்றாலே வெற்றி. அதனால்தான் விஜயதசமி என்று நாம் கொண்டாடுவோம். புதன்கிழமையோடு இணையும் போது இந்த தசமி என்பது வெற்றி மற்றும் நிலைத்தன்மையை தரும். இந்த நாளிலே செய்யக்கூடிய அமைப்பு என்பது வெற்றியை தரும், நீண்ட நெடுங்காலங்களுக்கு நிலைத்து பயன் தரக்கூடிய நல்ல அனுகூல பயனை தரக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினாலே எது உங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த செயல்களை செய்யுங்கள். குறிப்பாக வரன் பார்க்க, பெண் பார்க்க, பெயர் வைக்க, புதிய வாகனங்கள் வாங்க, புதிய வீடு வாங்க, அதற்கான ஏற்பாடுகளை செய்ய இது அற்புதமான நாளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது, சுப நாளாக அமைகிறது. இது இந்த அதாவது மார்கழியில இந்த சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளிலே பார்க்கும்போது ஒரு சிறப்பு, மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் சக்கரத்தாழ்வார் வழிபாடு என்பது நன்மைகளை தரும். சுதர்சன ஹோமம் செய்வது, சுதர்சன பூஜை செய்வது என்பது செல்வ வளத்தை உங்களுக்கு இல்லத்திலே கூட்டி தரும், அதிகம் ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 11 வியாழக்கிழமை டிசம்பர் 26 2024 இரவு 12:44 AM வரை, அதாவது நள்ளிரவு வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. சுவாதி நட்சத்திரம் மாலை 6:09 PM வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாகம். வியாழக்கிழமை அன்று ஏகாதசி வருவது என்பது ஒரு மிக மிக சிறப்பு. பெருமாள் வழிபாட்டிலே வியாழக்கிழமை மிக நன்று. திருப்பதி சென்று வருகிறீர்கள் என்றால் வியாழக்கிழமையிலே சென்று பார்க்கும்போது அந்த பெருமாளினுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால் மற்ற நாள்களில் கிடைக்காதா என்றல்ல, அதிலே ஒரு விசேஷம் இருக்கிறது என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அந்த அலங்காரங்களிலும் வித்தியாசம் இருக்கும். இந்த வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த ஏகாதசி என்பது ஒரு உயிரோட்டம் உள்ளதாக அமையும். அதனால்தான் இதற்கு ஜீவவார ஏகாதசி என்று சொல்வார்கள். நாள் முழுவதும் அமிர்த யோகமாக அமைகிறது. கரிநாள் சுபகாரியங்களை கரிநாள் என்றாலே தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் கரிநாள் தோஷம் என்பது காலை சுமார் 7 மணி வரை மட்டுமே இருக்கிறது. விரதமிருந்து பெருமாள் வழிபாடு என்பது மிக சிறப்புகளை தரும், செல்வ வளம் தரும், தொழில் வளம். இந்த நாளிலே நீங்கள் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது தொழில் வளம் நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். குறைந்தபட்சம் ஒரு வேளை உணவையாவது தவிர்த்து மாலை வேளையிலே அருகிலே, இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் சென்று வழிபட்டு வந்து உணவை அருந்துவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 12 வெள்ளிக்கிழமை டிசம்பர் 27 2024 இரவு 2:26 AM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. விசாகம் நட்சத்திரம் இரவு 8:28 வரை, அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். காஞ்சி பரமகுரு ஆராதனை, அதாவது குரு வழிபாட்டிற்கு இது ஏற்ற ஒரு அமைப்பு, ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். குரு தோஷம் இருக்கிறது, ஏதேனும் சொல்லிக் கொடுத்தாலும் புரியவில்லை என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஞாபக சக்தி குறைபாடு அல்லது சரியான குரு அமையாது இருப்பதே மகர ராசி போன்ற ராசிக்காரர்களுக்கு, கும்பராசிக்கார ராசி போன்றவர்களுக்கெல்லாம் குரு அமைவு என்பது சரியாக இல்லாததுனாலே சிக்கல் இருக்கும். அல்லது குருவினுடைய பேச்சை கேட்காமல் சென்று பிரச்சனை ஏற்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு இது போன்ற நாட்களிலே குரு வழிபாடு செய்வது சிறப்பு தரும். குறிப்பாக காஞ்சி பரமகுரு அவருடைய ஆராதனை நடைபெறும். அகண்ட துவாதசி பெருமாள் வழிபாடு தரிசனம், பெருமாளுக்கு தீப தூப வழிபாடு படையல் செய்து வணங்குவது. குறிப்பாக இந்த நாளிலே, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று காலை 7:10 பெருமாளுக்கான வழிபாடு, அதற்கான படையல் எல்லாம் வைத்து கற்பூர தீபம், தீப தூப ஆரத்தி காட்டி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அது மிக சிறப்பான நேரமாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 13 சனிக்கிழமை டிசம்பர் 28 இரவு 3:32 AM வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி.
அனுஷ நட்சத்திரம் இரவு 10:13 வரை, பிறகு கேட்டை. மிக மிக சிறப்பான நாள். சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி அல்லது ஜாதகத்திலே சனி சரியாக அமையவில்லை, அர்த்தாஷ்டம சனி போன்ற நிலைகளிலே கண்டக சனி என்று சனி பகவான் பீடித்திருந்து பிரச்சனைகளை தரக்கூடிய நிலை என்றால் அந்த ஜாதகர்கள் இந்த நாளிலே சிவ வழிபாடு செய்வது அல்லது இல்லங்களுக்கு அருகிலே இருந்து சனி பகவானுடைய சந்நிதிகள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும், ஒரு முக்தியை தரும், பிரச்சனைகளிலிருந்து ஒரு முக்தியை, விமோசனத்தை தரும். சனியும் அனுஷமும் மற்றும் சனிக்கிழமையும் இது மிக அற்புதம். ஏனென்றால் சனியினுடைய நட்சத்திரம் அனுஷம் சனிக்கிழமையிலே வருவது மிக சிறப்பு. மேலும் இது பிரதோஷம், மேலும் ஒரு சிறப்பு சனி பிரதோஷம். இந்த நாளிலே பிரதோஷ வேளையிலே சனிக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை முதலில் நந்தி பகவானுக்கான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் கண்டு அதிலே பங்கேற்று அதன் பின்பு நந்திகளின் இரு கொம்புகளின் வழியாக சிவனை தரிசித்து அம்பாலையும் தரிசிப்பதன் மூலமாக சகலவித தோஷங்களும் போகும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அது உங்களுக்கு மிகப்பெரிய கடாட்சத்தை, நல்ல ஒரு நிலையை, அனுகூலத்தை தரும். இந்த நாள், அதாவது சனிக்கிழமை, அந்த நாள் இரவு நள்ளிரவு 12:25 நிமிடத்திலே சூரியனானவர் பூராடம் நட்சத்திரத்திற்கு செல்வார். எப்போதுமே நம்முடைய ஜோதிட இந்த சாஸ்திரத்திலே பார்க்கும்போது மழை பற்றிய விஷயங்களை பல விஷயம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய நிலை என்ன என்று தெரியும். அதே போல் பூராடம் நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய வருங்கால மழை எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிவதற்கான குறிப்புகள் இருக்கிறது. அதாவது சனிக்கிழமை இரவு 12:25 முதல் பூராடம் நட்சத்திரத்திற்குள் சூரியன் சென்றது முதல் இந்த வானம் என்பது மழை பெய்யக்கூடிய அமைப்பென்றால் மேகங்கள் வேண்டும். மேகங்கள் அங்கு சேர வேண்டும் என்றால் அந்த மேகங்கள் எல்லாம் கூட வேண்டும். அதனால் மேகம் கருத்தரிக்க வேண்டும் என்றால் அந்த கர்ப்போட்ட காலம் என்பது ஏற்படுகிறது. மார்கழி மாதம் 13 28/12/2024 சனிக்கிழமை இரவு 12:25 முதல் இந்த கர்ப்போட்டம் துவங்கி ஜனவரி 10 வரை இந்த 13 நாள் கர்ப்போட்டம். இந்த நாளில மிகப்பெரிய மழையை கண்டோம் என்றால் அடுத்த வருடத்திலே மழையானது செழிப்பை தராத மழையாக இருக்கும். மழை இல்லாமல் லேசான தூறல் மட்டும்தான் இருக்கிறது, பெருமழையெல்லாம் இல்லை, வெள்ளம் எல்லாம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த கர்ப்போட்ட காலத்தில் அந்த மழை, அந்த சேரக்கூடிய அந்த மேகம் என்பது வருடம் முழுக்க அருமையான பலன் தரும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயமாகினாலே இது கர்ப்போட்டம் துவங்கக்கூடிய நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 14 ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 29 4:01 4:01 AM வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 11:22 PM வரை, பிறகு மூலம். இந்த நாளிலே மரண யோகமாக இருக்கிறது. மாத சிவராத்திரி சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். விரதமிருந்து சிவ வழிபாடு என்பது பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீக்கி அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.